அப்படி அடக்கம் செய்த இடத்திலே பாருங்க, அந்த ஏரல் மாநகரத்திலே அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அப்படியே கண்ணீர் வடித்தார்கள்.
ஆமையோ. நகரத்திலே
ஐயா, எங்க குல தெய்வமே, மண்ணை விட்டு மறைந்து விட்டாயா ஐயா சேர்மன் அருணாச்சல சுவாமியே.
தெய்வமே, சுவாமியே,
எங்கள் ஐயாவை அடக்கம் பண்ணும் போது அவர் மேனியிலே அணிந்திருக்கக்கூடிய விலையுயர்ந்த ஆபரணங்கள், தங்கம், வைரம், வைடூரியம், மாணிக்கம், மரகதம், புஷ்பராகம் என்று சொல்லக்கூடிய அந்த விலையுயர்ந்த ஆபரணத்தோடு ஐயாவை அப்படியே அடக்கம் செய்தார்கள் அல்லவா?
ஆமா சரி, ஆமா புஷ்பராகம் ஆ ஆ அது ரெண்டு இல்லை.
இதை பார்த்தார்கள் கள்ள நாட்டார்கள் 7 பேர்கள், 7 அண்ணன் தம்பிமார்கள்.
சரி.
அந்த ஏரல் மாநகரத்தில் 7 பேர்களும் வந்து ஐயாவினுடைய உடலை ராவோடு ராவாக தோண்டி எடுத்து அவர் மேனியில அணிந்திருக்கக்கூடிய நகைகளை எல்லாம் நாம் கொள்ளையடிக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி அண்ணன் தம்பி 7 பேர்கள், 7 பேர்கள், அண்ணன் தம்பி 7
ஆமா ஆமா ஐயோ. ஆமா எடுத்து ஆமா வேண்டும் ஆமா
பேர்கள் இரண்டு பேர்கள்
பேர்கள், 7 பேர்கள் எங்க எங்கே வாரார்களா?
வாரார்கள்
தாமிரபரணி கரையோரா ஐயா ஆத்துக்கு வடபுறத்தில்
ரோகரையோரோ வடபுறத்தில்
ஆலமர அடியதில
அடியதிலை
எங்கள் அருணாச்சல சுவாமியை தான் அடக்கம் செய்த இடமதைத்தான் அந்த 7 பேரும் தோண்டுவாராம்.
சுவாமியே தான் இடமதை தான் ஓடுவாங்க
ஐயா ராவோடு ராவாக,
ராமுமாக
அப்படி ராவோடு ராவாக
ராகுமாக
அப்படி 7 பேரும் தோண்டும் போது எங்க அருணாச்சல சுவாமியைத்தான் தோண்டி எடுத்தார்கள்.
தோன்றும் போது
ராவோடு ராவாக அருணாச்சல சாமி அணிந்திருக்கக்கூடிய அந்த நகைகளை எல்லாம் நாம் கொள்ளையடிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த ஏரல் மாநகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய 7 குடும்பத்தார்கள்,
ஆமா சொல்லி ஆமா ஆ
அந்த 7 பேர்கள் வந்து அப்படியே ஐயாவை வெளியெடுத்து அவர் அணிந்திருந்த நகைகளை எல்லாம் அப்படியே கலட்டி ஒரு பொட்டணமாக கட்டி என்ன ஆச்சு தெரியுமா?
ஆ எடுத்து ஆ போட்டு படி ஆமா
மறுபடியுமாக அந்த குழியை யாருக்கும் தெரியாதவாறுவாக மூடி வைத்து விட்டு அந்த நகைகளை எடுத்து ஐயா ஓட்ட நல்ல பெருநடையா, ஏ நகைகளை எல்லாம் எடுத்து கொண்டு
ஆமையோ. ஆ ஏ பெருநடையா
ஏ எடுத்து கொண்டு
ஐயாவோட நகைகளை எல்லாம் எவாவி 7 நல்லோ குடும்பத்தார்கள்
ஏ நகைகள் எல்லாம் ஏ குடும்பத்தார்கள்
அவன் களவு கொண்டு ஓடும் போது
ஏ போகும்போது
அந்த தாமிரபரணி ஆத்து கரையதில
தலையதில
அவன் நகைகளை எடுத்துக்கொண்டு ஓடும் போது
ஏ
எங்கள் ஐயா சேர்மா அருணாச்சலசாமி ஜீவ சமாதியாக இருந்தார் அல்லவா?
ஆமா.
ஆங்கார ஓங்கார சுரூபத்தோடு எங்க ஐயா எப்படி உதயமானார் பாருங்க.
எப்படி எப்படி?
ஐயா சூறாவளி காற்று போல எழுந்து வாரா,
ஏ எழுந்து
ஏ எழுந்து வார,
ஏ ஆகாய மார்க்கமாக எழுந்து நிற்க,
ஏ எழுந்து விட்ட.
ஏ எழுந்து நிற்க
களவெடுத்து ஓடி போய் கொண்டிருக்கக்கூடிய அந்த 7 கள்வர்களையும் எங்க ஐயா சேர்மா அருணாச்சல சுவாமி தானாக குழி வெடித்து ஆகாய மார்க்கமாகவே வந்து, ஏ சண்டாளர்களே, என்னுடைய மேனியிலே அணிந்திருக்கக்கூடிய நகைகளை களவாடி சென்ற உங்களுக்கு எவருக்குமே கண்கள் தெரியாம போகட்டும் அப்படி என்று சொல்லி ஐயா சொல்ல, எங்க ஐயா சேர்மா ஐயா உடைய ஐயா அவருடைய வாக்கு சொல்லார்,
ஆமா. சுவாமி வந்து ஆமா. ஆமையா. ஏ வாக்கே சொல்ல.
வாக்கு சொல்ல,
அவருடைய அந்த வாக்கு சொல்லார்,
ஏ வாக்கு சொல்ல,
ஐயாவுடைய வாக்கு சொல்லாலே, ஏய் கள்வர்களே, மக்கள் எனக்காக கொடுத்த இந்த புன்னகை, மக்களுடைய புன்னகையில எனக்கு கொடுத்த இந்த புன்னகை,
ஆமா. ஆ சரி. ஆ
என்னை நம்பி வந்த மக்கள் எல்லாம் அவருடைய குறைகளை நான் தீர்த்து வைத்தேன்.
ஆமா. ஆ
அவர்களுடைய புன்னகையிலே கொடுத்த என் புன்னகையை நீ களவாடி சென்றீர்கள், உங்களுடைய கண்கள் குருடாகட்டும் என்று ஐயா சாபமிட்டார்.
ஆ ஆமா. ஆமா. ஆகட்டும் ஆமையோ.
அப்படி ஐயாவுடைய வாக்கு சொல்லாலே அந்த 7 பேர்களுக்கும் ஐயா 2 கண்ணும் குருடா போக, 2 கண்ணும் குருடா போக,
ஆமா. ஆ குருடா போகே
குருட போகே
அந்த தாமிரபரணி கரையோரம் அந்த களவு செய்த 7 பேரும்
கரையோரா
ஏழு பேரும்
ஏ ஆத்தங்கர மண்ணதியில ஐயா உருளுதார்களே பெறலுதார்களே,
கண்ணதியே ஏ பெரலோதாரே,
ஏ உருளுதாரே பெறலுதாரே,
ஏ பெரலோதாரே.
ஆத்து மண்ணிலே களவாண்டு சென்ற அந்த 7 பேர்கள் கள்வர்கள் ஐயாவுடைய வாக்கு சொல்லாலே களவு கொண்டு போன நகைகளை கொண்டு போனவர்கள் 7 பேர்களுக்கு கண்கள் ரெண்டும் குருடா போய்விட்டது.
ஆமா. சொல்லாளே. ஆமா. அடேங்கப்பா.
கண்கள் குருடா போன உடனே என்ன ஏது என்று தெரியாமல் ஆத்து மண்ணிலே அப்படியே உருளுகிறார்கள், உருளுகிறார்கள், பிறழுகிறார்கள்.
ஆமா. ஆ ஆமையோ.
அப்படி இருக்கும்போது பார்த்தார்கள் இந்த கள்வர்கள், ஐயையோ, ஏரல் அருணாச்சல சுவாமியுடைய பெருமை தெரியாமல் அவர் பொருளை நாம் களவாடி விட்டோமே, ஐயாவுடைய பெருமை தெரியாமல் அவர் பொருளை நாம் கொள்ளையடித்து விட்டோமே, கூட இருந்து ஒளிபரித்தவனையும் கண்ணால் காட்டி கொடுப்பார் ஐயா ஏரல் சுவாமி.
ஆமா. என்ன என்ன? ஐயையோ. ஆ சரி. ஆமா. விட்டோமே. ஆ
என் நகைகளை நீ களவு செய்தவனை உன்னை விடுவேனா?
சும்மா விடுவாரா?
உனக்கு கண்கள் குருடோடு போகட்டுமா, உள்ள கைகால் விளங்காம போகட்டுமா?
ஆ.
ஐயா, தவறு செய்த எங்களை மன்னித்து விடுங்கள்.
ஐயா, அம்மா.
ஐயா, ஏரல் அருணாச்சல சுவாமியே, உம்முடைய சொத்தை உம்முடைய பொருளை நான் களவெடுத்து விட்டது எங்களுக்கு மன்னிப்பு ஐயா, எங்களை மன்னிப்பு கொடுங்கள் ஐயா என்று 7 பேர்களும் களவெடுத்தவர்கள் ஐயா சேர்மன் அருணாச்சல சுவாமியுடைய பாதத்தை பிடித்துக் கொண்டு கண்ணீர் மல்க கதறினார்கள்.
ஆ. சுவாமியே, அம்மா, அம்மா, ஆமா ஐயா, கொடுங்கள் ஐயா அம்மா. சரி. ஆ.
இதுமேல் இப்படிப்பட்ட தவறை நாங்கள் செய்ய மாட்டோம்.
கட்டாயம் செய்ய மாட்டோம்.
அதான் சொல்லியிருக்கான், கோயில் பொருளை எடுத்தவன் ஒரு நாளும் விளங்க மாட்டான், அவனுடைய குடும்பம் ஒரு நாளும் எந்திரிக்காது.
ஆமா. சரி.
7 தலைமுறை ஆனாலும் கோயில் சொத்தை தின்னவன் வந்து ஒரு நாளும் எந்திரிச்சுக்கிட மாட்டான், முன்னேறிக்கிட மாட்டான்.
ஆ. ஆ.
அதனாலே இந்த ஏரல் அருணாச்சல சாமி சொல்லுகிறார், ஏ கள்ள நாட்டார்களே, என்னுடைய பொருளை நீ தெரிந்தே களவு செய்து விட்டீர்கள்.
எப்படி எப்படி நாட்டார்களே, ஆமா, ஆ.
தெரியாமல் ஒரு தவறு செய்தால் மன்னிப்பு உண்டு இல்லையா?
உண்டு. ஆமா.
தெரியாமல் தவறு செய்தால் மன்னிப்பு உண்டு.
கட்டாயம் உண்டு.
நீ தெரிந்தே என்னுடைய பொருளை எடுத்து சென்றதினாலே உங்கள் 7 பேர்களுக்கு கண்கள் குருடாக போகட்டும் என்று சொன்ன உடனே, ஐயா, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலோ தவறு செய்து விட்டேன், உம்முடைய பொருளை எடுத்தது எங்களுக்கு குற்றம்தான், எங்களை மன்னித்து எங்கள் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் ஐயா என்று சேர்ம அருணாசல சாமியுடைய பாதத்தை பத்தி கொண்டு அவங்க கண்ணீரும் கவலையுமா
சென்றதாலே ஆ. ஆமா. சரி. ஆமா. ஆமா ஐயா. ஆமா.
கவலையுமா
கவலையுமா ஏ கண்ணீரும் கவலையுமா எங்க அருணாச்சல சுவாமியைத்தான் ஐயா பாதம் தொட்டு வணங்கி நிற்க, ஐயா பாதம் பணிந்தவரை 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 தூக்கி நிறுத்தினாரே, ஐயா தூக்கி நிறுத்தினாரே நிறுத்தினாரே,
கவலையுமா சாமியை வணங்கி நீங்க பணிந்தவரை நிமித்தினாரே நிறுத்தினாரே பாதம் பணிந்தவரை பணிந்தவரை
ஐயா பணிந்தவரை
தூக்கிதானே நிறுத்தினாரே நிமித்துகிறாரே
நிறுத்தினாரே, ஐயா தூக்கி நிறுத்தினாரே.
நிறுத்தினாரே.
ஐயா பணிந்து நின்ற பாலகனை
பாலகனை
எங்கள் அருணாச்சல சுவாமி.
ஆமா.
அதான் பாருங்க, அதாவது மனுஷன் சிலவன் பட்டு திருந்துவான், சிறந்தவன் பார்த்தார் எங்க ஐயா சேர்ம அருணாச்சல சாமி.
என்ன? ஆ. சரி. என்ன?
ஐயாவுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கணுமா?
எப்படி?
ஒன்னு சொல்ல ஒன்னு கேட்கணும், ஒன்னு சொல் புத்தி கேட்கணும், இல்லைன்னா சுய புத்தி இருக்கணும்.
ஆ. சரி. ஆமா.
சில பேர் பட்டு அனுபவிச்சா தான் திருந்துவான் இல்லையா?
ஆ. ஆமா.
அத மாதிரி நீங்க களவாடி கண்களை குருடாக அனுபவித்து விட்டீர்கள்.
சரி. ஆமா.
ஆன போதிலும் செய்த தவறை உணர்ந்து என்னிடத்திலே நீ மன்னிப்பு கேட்டதினாலே, அதாவது காலாகாலத்துக்கும் இந்த ஏரல் மாநகரத்திலே தாமிரபரணி கரையோரம் வடபுறத்திலே ஆலமரத்து அடியிலே இந்த இடத்தினிலே நாளை ஒரு காலத்திலே பெரிய மன்னி மண்டபம் வரும்.
போதிலும் உணர்ந்து ஆமா. என்ன? ஆ. நகரத்திலே ஆமா. ஆ. சரி. ஆ. ஆமா.
இந்த இடத்துல எனக்காக ஒரு கோயில் எழுப்பப்படும்.
ஆ.
அப்படி இருக்கும்போது நான் சப்பரத்திலே பவனி வருவேன்.
சரி. ஆ.
நீ செய்த தவறை போக்குவதற்கு உன்னுடைய 7 குடும்பத்தார்களும் பரம்பரை பரம்பரையாக என்னுடைய சப்பரத்தை சுமக்க வேண்டும் என்று சொல்லி ஐயா சாபமிட்டாரா.
ஆமா. ஆமா. சரி. அடே அப்பா.
அப்படியாக இருக்கக்கூடிய வேளையிலே வாருங்க, எங்கள் ஐயா சேர்மா அருணாசலமியுடைய வாக்கு சொல்ல அந்த 7 குடும்பத்தார்களும் ஐயாவுக்கு ஒரே ஒரு தவறு செய்த காரணத்தினாலே இனிமே பிறக்கக்கூடிய பிறப்புகள் எல்லாம் ஐயாவுக்கு பணிவிடைகள் செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்றும் ஏரல் மாநகரத்திலே எங்க ஐயா சீரோடு சிறப்போடுமாக அங்கே சப்பரத்திலே பவனி வருவதைப் போல இந்த mavadi மாநகரத்திலே ஆர்ச்சி விளையிலே எங்க ஐயா சேர்மா arunachala swamy அப்படி அலங்கார பந்தலிலே அமர்ந்து ரத்தின சிம்மாசனத்திலே வருபவர்களுக்கு வாக்கு வரங்களை எல்லாம் கொடுத்து தேடி வரக்கூடிய மக்களுக்கு தீராத வினைகளை எல்லாம் தீர்த்து அண்டி வரக்கூடிய மக்களுக்கு அருள் வாழ்க்கு கொடுத்து எங்க ஐயா சேர்மா arunachala swamy வடக்கு முகமாக அருள் பாவித்துக் கொண்டிருப்பார்.
ஆமையோ. சொல்ல குடும்பத்தாரும் ஆமா. எல்லாம் ஆமா. சரி. ஆமா. ஆமையோ. ஆமையோ. ஆ. சரி. ஆமா. ஆ. ஆமா. சரி. ஆ. ஆமா.
ஏ.